கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளையும் மேன்மைகளையும் தேவனாகிய கடவுள் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளுக்காக தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின கடிதம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தின் முற்பகுதி. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் ஜெபிக்கும்படியாக கற்றுக் கொடுக்கும் பொழுது உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லுகிறார். இறையரசு இங்கே வர வேண்டும் என்று சொன்னால் இறைவன் நேசிக்கிற பிள்ளைகள் அந்த அரசுக்கு உகந்த நிலையிலே வாழும் பொழுது அது வரும். இங்கு பிலிப்பியர்கள் கடிதத்தில் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, பரலோக ராஜ்யம் வருவதாக. இங்கே சநேக மக்கள்கிட்ட பேசும் பொழுது என்னங்க வீடு கட்டிட்டீங்களான்னு சொன்னாக்க, நமக்கு எதுக்குங்க இங்கே வீடு, நமக்கு பரலோகத்தில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி வெகு அழகாக சொல்லுவார்கள். உள்ளத்தின் ஆழத்தில் ஐயோ என்னால் வீடு கட்ட முடியவில்லையே என்கிற ஏக்கம் அவர்கள் மத்தியில் அது பெருகி காணப்படும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒரு வீட்டை ஆயத்தம் பண்ணுகிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய வீடு பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது அவர் ஒரு தன்னம்பிக்கையோடு இறைவனுக்கும் தனக்கும் உண்டான உறவின் அடிப்படையில் இறைவன் எதற்காக பிடித்து தன்னை செயல்படுத்துகிறாரோ அதை செயல்படுத்துகிற விதங்களில் அந்த நம்பிக்கையிலே கூறுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய ஜெபத்தை நாம் சொன்னாலும் சரி, பூமிக்குரிய இந்த கூடாரமாகிய வீடு அழிந்து போனாலும் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலும் சரி, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்று சொன்னாலும் சரி, இவையெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய திட்டங்களுக்கு சித்தங்களுக்கு செவி கொடுத்த பிள்ளைகளாய் நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். இறைவன் என்னை இந்த உலகத்தில் வைத்திருக்கிற நோக்கத்தை நான் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அவற்றின் நிறைவுக்குள்ளாக வர முடியும். அன்புக்குரியவர்களே, ஒரு 4 நண்பர்கள் இருந்தார்கள். அந்த 4 நண்பர்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் ஒரு முனிவரிடத்தில் சென்று ஒரு கேள்வியை கேட்க விரும்பினார்கள். நீங்கள் எங்களுக்கு ஞானத்தை போதித்தால் நாங்கள் மோட்சம் செல்லுவோம், பரலோகம் செல்லுவோம். ஆகவே நீங்கள் எங்களுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவர் சொன்னார், நல்லது, நான் உங்களுக்கு ஞானத்தை போதிக்கிறேன், நீங்கள் மோட்சம் செல்வதற்கு நீங்கள் இன்று போய்விட்டு ஒரு மாதம் கழித்து வாருங்கள். ஆனால் ஒரு உண்மையை சொல்லுகிறேன் உங்களுக்கு, நீங்கள் வரும் பொழுது இந்த 4 பேரும் வர முடியாது, 3 பேர் தான் வருவீர்கள், ஒருவர் இருக்க மாட்டீர்கள் என்று சொன்னார். யார் அந்த ஒருவர் என்று சொல்லி கேட்டார்கள். அது நீங்கள் வாருங்கள் சொல்லுகிறேன் என்று சொன்னார்.
இவர்கள் 3 பேரும் சென்று விட்டார்கள். ஒரு மாதம் கழித்து நான் இந்த முனிவரை பார்க்க வேண்டும், அங்கே நாங்கள் 4 பேரும் போக முடியாது என்று வேறு சொல்லிவிட்டார். யார் இதிலே முன்னதாக மரித்து போவோம் என்கிற கலக்கம் வந்தது. உடனே பல நன்மைகளை சமூகத்தில் செய்ய ஆரம்பித்தார்கள். பல நன்மைகளை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் என்னாச்சும் உதவி செய்கிறது. ஏன்னாக்க நான் மோட்சத்துக்கு செல்லுகிற நாளை குறித்து நான் அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த உலக வாழ்க்கையில் யாரோ ஒருவர் நண்பர்களை இழந்து விடுவோம் என்று சொல்லிவிட்டாரே, யார் என்று தெரியவில்லை, அது நானா இருக்குமோ நானா இருக்குமோ என்று சொல்லி போட்டி போட்டி கொண்டு நன்மை செய்தார்கள். அந்த குறிப்பிட்ட நாளும் வந்து 4 பேரும் அந்த முனிவரிடத்தில் வந்தார்கள். 4 பேரும் வந்தார்கள். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க, நீ இருக்க மாட்டேன்னு நினச்சேன், நான் இருக்க மாட்டேன்னு நினச்சேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர்கிட்ட வந்து எனக்கு நீங்கள் மோட்சத்துக்கு செல்வதற்கான வழியை நீங்கள் இங்கே சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். அவர் சொன்னார், நீங்கள் நான் சொன்னேன், இந்த ஒரு மாதத்தை நீங்கள் எப்படி கழிச்சிங்கன்னு சொல்லி கேட்டார்கள். எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் நன்மை செய்தோம், மற்றவர்களை பராமரித்தோம், மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தோம், தாங்கினோம் என்று சொல்லி இவர்கள் அந்த முனிவரிடத்தில் சொன்னார்கள். அதற்கு அவர் சொன்னார், எதை செய்தீர்களோ இன்னும் அதிகமாக போய் செய்யுங்கள், உங்களுக்கு விண்ணரசு உண்டு என்று சொன்னார். இந்த உலகத்தில் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிற நோக்கம் விண்ணரசை இங்கே காண்பிப்பது. காண்பிப்பது யார் என்று சொன்னால் நீங்களும் நானும். நம்மால் இயன்ற நன்மைகளை செய்ய முற்படும் பொழுது பரலோகம் இங்கேயே இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில். அந்த பரலோகத்தை இங்கு கொண்டு வருவோம், விண்ணரசை இங்கு ஸ்தாபிப்போம், இறைவனை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அருளால் ஆசையால் கிருபையால் எங்கள் நிரப்பியிருக்கிறீர். அந்த மேன்மைகளை காண உதவி செய்யும். உம்முடைய ராஜ்யம் வருவதற்காக இந்த உலகத்திலே நாங்கள் ஆற்ற வேண்டிய பணிகளை நேர்த்தியாய் செய்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.